இது வேறு ஒரு மேடையாக இருந்தால் செயற்கையாக கைத்தட்டலுக்காக செயற்கையாக புனைந்து பேசிடலாம் இதை அடி மனசுலேருந்து ஆத்மாவிலேருந்து பேசணும் கொஞ்சமாக பேசினா போதும் படம் கூடிய சீக்கிரம் தயாரிப்பாளர் சொல்லுவாங்க அந்த ரிலீஸ் தேதியை தம்பி சொல்லுவார் அதனால் இது நான் சொல்ல ஆசைப்பட்டதை மரியாதைக்குரிய ராஜகுப்பர் சார் சொல்லிட்டாங்க மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான செய்தியை நீண்ட இடைவெளிக்கு பிறகு சகோதரர் அதிகமான சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பொறுமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பவ அர்த்தம் எப்படி வட்டிகளை கொடுத்த உழைப்பு ஒன்று தான் ஸோ அதான் கஷ்டத்தை எவனொருவனுக்கு கடவுள் அதிகமாக கொடுக்குறானோ ஆயுசு அவங்களுக்கு அதிகம் அர்த்தம் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாத வகையில் மிகப்பெரிய புரட்சித்தலைவர்கள் புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுயஊக்கு சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதை போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் இங்கே எம்ஜிஆரும் நீங்களே ஆரம்பியரப்பன் ஐயாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சியா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமரிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் பேசிட்டோட நம்பி எல்லாம் தான் ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்குறீங்க மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய பொன்னான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய அந்த பிள்ளையை ஆராதல் பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நிதிலாம் மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா அடுத்ததாக நான் ஃப்ளோவாக பேசுகிறதில் தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தமிழ் வெற்றி குமரேன்னு சொன்னதை போல் ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பில் காமிச்சேன் தம்பி அண்ணன் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க நான் திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசுல என்னை விட வயது மூத்தவர்கள் என்னை விட இந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிழவுகளா இருந்தால் கிளவனா இருந்தா பத்து பன்னெண்டு வயசுல அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கைய நான் கேட்பேன் தாத்தா குழுக்கு எத்தனை மாதிரி சண்டை பிடிச்சி ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்டே நினைச்சா இல்ல கொஞ்சம் அஞ்சு நாள் சேர்ந்து நினைச்சா சண்டை போட்டு புரிஞ்சது போல யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சிருவாங்க கட்ட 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 பேச்சுக்கு ஆழ்ந்த இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்திடுவாங்க இளம்பராயத்திலே எனக்கு ஒரு கரு அதனாலதான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருக்குதுன்னா அந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த திரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபு சாலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னை பார்க்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி மடை திறந்த விளையா உண்மையை கொட்டிடுறாங்க அது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் போராட்டம் அது நம்ம தான் தோணுது எல்லாரும் சொல்லிடுறாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனித புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை போல இளநீக்கிருக்க தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு அது உள்ளுக்குள்ள இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற பொழுதுதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சந்தோக்கினி தான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்குது என்னை ப பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சமத்தர்கணி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் ரத்த சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷமாக பார்த்துக்கலாம் அதை விட்டு தான் என் வெளித்த மறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க ஏய் என் தம்பி இருக்கான் தம்பர் கொஞ்சம் மரியாதை ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாலும் எனக்கு கால் ஃபோன் பண்ணாரு என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல என்ன வேலு பத்துக்கு வருது காஃபி ஓ அப்ப தம்பி சமுதிரி போன போட்ட வேண்டியதான் வேற எதுவும் இல்லை ஒரு பிள்ளைய வச்சு தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்ப அப்ப உணவுக்குனா தவிர தடி பிட்டு அங்க போடுவாரு சோ அந்த மாதிரி சமுத்திரத்தில் யார் நடிப்பார் ஒரு புனச்சத்திர நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான் விடோட சித்தமிட்ட ஒரு கதையை எனக்கு அவர் படைத்து வேறொருடைய வார இடமெல்லாம் கொண்டாட வைக்கிற பொழுது சம்மதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன பெங்களூர்ல உட்கார்ந்துட்டு இருக்கேன் இது ஒரு பரம் பார்த்தாங்க சொல்லாதே சித்தம் ஓ அப்ப தெரிஞ்சுக்கிட்ட பார்க்காம சொல்லி விடாமல் சித்தத்தை தம்பி சமுதற்கணி பிணி படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது ஸோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை குழி மூன்று குழிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய நாதம் என்பது தம்பி சமத்தர்கணி என்னை வைத்து எழுதி அதை வெற்றிப்படாமல் மாத்தி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொன்பது நாட்கள் அவன ஒரு படத்தை விலோதை சித்தம் என்பது பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்தவங்களே சமைச்சு கொண்டு வருவாங்களா இப்ப பொண்டாட்டி ஊர் போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதை போல எனக்கென்று எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நானும் மற்றவர்கள் எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைத்து சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்தேன் அந்த உணவை ஸோ அந்த உணவை யாத்திராக கொண்டு ஷேர் என்ற பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள்ட்டார் ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரண காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஊடக சகோதரர்கள் சகோதரிகள் நீங்கள்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஆஹ் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்டுப்பார்கள் நம்ம சந்தோஷமாக இருந்தோம் எப்போ சந்தோஷமாக இருந்தாலும் உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்து வளர்த்து எதிர எதிர்பார்த்து எதிர்க்க வளர்கிற எதுக்கு எதிர்பார்த்து வளர்கிற யார் ஒன்று ஏ பெலத்தை எதிர்பார்த்த வளர்த்துன்னு சொல்லப்ப பத்து மாதம் அதையும் கூட நான் பத்து மாசம் மாதம் உள்ளுக்குள்ளே இருட்டு ஒரு ஃபேன் இல்ல ஒரு லைட் இல்ல திறந்து கொடுக்க பெஞ்சு இல்ல பேச்சு துறைக்கு ஆள் இல்ல அதை கூட பண்ணிருக்கோம் அதை போல உலகத்துல எதிர்பார்த்து எது கிடையாது அவன் நம்ம கண்ணு முன்னால குழந்தைங்க ஸ்டடி ஆயிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில நம்ம ஐம்பது அறுபது வயசுலயோ எழுபது வயசுலயோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதி போகுது ஐயையோ ஐயோ இந்த நாள் எங்க தெரியலையே ஐயையோ அந்த நான் புண்ணனா அப்படின்னா வாய்க்கோணிக்கு நரக சொத்து அந்த வகையில உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்துல தான் இருக்காங்க நிறைய பேர் பாக்குறது எல்லா தெளிவுமாலையும் நாங்க கம்பியிருக்கிறோம் ஏழை அப்படி நம்ம சரியான ஆள்யா சூப்பர்யா அப்படின்றது நிறையா தொண்ணூத்தஞ்சு சதவீத உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவித்து தக்கி தப்பி வெளியில சொல்லாமல் அது என்னை பார்த்த உடனே சொல்றாங்க ஸோ இந்த கதை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டைரக்ட் பண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் ஆசை இருக்கு மரியாதை போற தம்பி சுரேஷ் பார்த்து அண்ணே என்ன புகழை வாங்கி ஃபர்ஸ்ட் ஷார்ட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரக்டர் போடாமல் நினச்சுக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டான் அப்பா நான் உங்களுக்கு அசோசியா பண்ணி கொடுக்குறேன் ஆனா ஃபர்ஸ்ட் டே என்னடா நான் திருவிட்டா நினைக்கிறேன்டா நான் ஆக்சிடண்ட் கேச்சுடா மூஞ்சி கோழிடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிறப்ப அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டா நினைக்க போறேன் தம்பி அண்ணன் அண்ணன் நடிக்க போதும் உனக்கு என்ன பிரச்சனை இல்லப்பா டைவர்ட் ஆகக்கூடாது அப்படின்ற சுப்ரமணியபுரம் என்ற ஒரு படத்துடைய விஷயம் சுப்பிரமணியபுரமை என்ற படத்திலே தம்பி என்னுடைய மகன் இருக்கா யாரும் பார்க்க மாட்டாங்க உன்னுடைய தனித்தன்மை என்ன இருக்கு அது தனித்தன்மை புரூப் பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு பையா ஒரு ஒரு மரியாதை வரும் ஸோ அந்த வகையில் சுப்பிரமணியபுரம் என்ற படம் வந்து நினை அந்த படத்தில் அவர்தான் அப்பா டைவர்ட்ரு அப்போ ஈர வந்துட்டாங்க அப்போ தனித்தன்மை புரூப் பண்ணுவதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷ் தாமாச்சு உள்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறான்னு போங்க ஒரே நிமிஷத்துல பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காப்புல அப்ப எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கவியக்கூடிய அல்லது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சுதரிக்கிற என் பையன் கேக்க அவசியம் கிடையாது எங்க அப்பா சொன்னா கேட்பாங்க அதே போல ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து அவனை இயக்குனர் இருக்கப்பா ஆமா எங்க அப்பா இருந்திருந்தாருன்னா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தான் எதை செய்திருப்பாரோ அதை செய்யுங்கப்பா இஸ் உன் வாழ்க்கையில் நாங்கள் இரண்டாயிரம் கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு பாருங்க ஒன்று இருக்க வேலை சென்றாலும் உனக்கு கடமைப்பட்ட சொல்லிட்டான் நான் சொல்லாமல் இருந்து தான் சங்கட்டம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தில் நடித்த அத்தனை நிறைய நிகழ்வுகள் இருக்குது அதில் நாங்கள் ஷேர் படிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் பாருங்க முகம் நல்லாயிருக்கு என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமையாக தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக இல்லை அதை திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் சொல்லி பண்ணான் இதெல்லாம் நிறைய சொல்லி பண்ணாமல் என் மனைவி எனக்காக இல்லை என்ற உதாரண மோதலிக்காக தான் சோ மகன் தந்தையே தாய் வந்து அதே மாதிரி என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கின புள்ள ஆமா அது தந்திருக்கு என் மகன் மருமகன் மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரே ஒரு ரெண்டு நடிக்க வச்சுக்கிட்டோம் லார் பண்ணி வச்சுருமா இல்லையா ஆமா ஆமா அதே மாதிரி எங்கள் எங் எங்களுடைய முன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சித்தலைமை ஜெயலலிதா அம்மா பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்துல அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படப்பை தனது மகளுக்காக ஒரு படத்தை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமா அவருடைய உடன்பிறந்து தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை என்னை பல விடலாக பார்த்திருக்கிறீங்க சமத்து இருக்கிறீங்க அஞ்சரை மணிக்கு ஃப்ளைட் ஃபுல்லாக ஓடி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு ரொம்ப மேல சொல்லுற மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்யறோம் அது நல்லதாக நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் சேர் செய்வோம் எனக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் பண்ணிக்கணும் நிறையமாக கனவு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக இவ்வளோதான் எவனுக்கு எப்போ எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிளி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் பூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா சொன்ன மாதிரி தான் தங்க கிளியாக பவனி வர எல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டு இருந்தால் நிறைய மேடைகள் இருக்குது அங்கே பேச போகிறோம் சேனல்ல விடாது அதனால யாராவது இப்போ விட்டு தான் ஃபோன் போட்டு அழுகாதீங்களா மகிழ்ச்சி அப்படியே நாயகமாக ஒத்துக்கிட்டு அந்த பாடலுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கிட்ட அந்த பொண்ணுங்களா எதிர்க்க ஐயோ இல்ல சினிமா அப்படி இல்ல இப்ப அனுபவம் தான் அனுபவங்கள்ல வந்து உள்வாங்கிக்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்கா சாமி எப்படி ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசா வித்தியாசம் என்னும் அந்த நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதை போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க பிரஸ்ல ராஜா இங்கே கிளிகள் இங்கே ராஜா இங்கே கிளிகள் இங்கே இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி அந்த கிளிக்கு ரெக்கம் அடைச்சு கொஞ்சம் பறந்தாங்கிறதுக்குன்னு தெரியுது ஸோ எல்லா இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒன்பது மணி வரைக்கும் எடுக்கிறீங்க ஐயா நெல்லை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி